Vijay டிவியில் ஹிட்டான தொடர்களில் ஒன்று ராஜா ராணி. இதில் சஞ்சீவ் மற்றும் ஆல்யா மானசா இருவரும் முதன்முறையாக ஜோடி சேர்ந்து நடித்தார்கள். தொடரால் நிஜ வாழ்க்கையிலும் இணைந்தார்கள். முதல் பாக வெற்றியைத் தொடர்ந்து ராஜா ராணி 2 தொடர் பிரவீன் பெனட் இயக்க சித்து மற்றும் ஆல்யா மானசா ஜோடியாக நடித்தார்கள். இந்த தொடரில் நடித்து கொண்டிருக்கும் போது ஆல்யா மானசா இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருந்தார். இதனால் தொடரிலிருந்து பாதியிலேயே அவர் விலகிவிட்டார். பின் அவருக்கு பதிலாக சந்தியா வேடத்தில் ரியா என்பவர் நடித்து வந்தார். தொடரில் நடித்து கொண்டிருக்கும் போதே திடீரென ரியா பாதியிலேயே வெளியேறிவிட்டார். ரியா படப்பிடிப்பில் நேரம் சரியாக அமையாத காரணத்தால் விலகியதாக பேட்டி ஒன்றில் கூறினார். விஜய் டிவியிலிருந்து வெளியேறிய ரியா விஸ்வநாத் தற்போது ஜீ தமிழில் சண்டைக்கோழி சீரியலில் நடித்து வருகிறார். இவர் தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நடனமாடி வருகிறார்.